டைரக்டர் shankar க்கும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் lyca சுபாஸ்கரனுக்கும் ஒரு மோதல், kamalhaasanுக்கும் சுபாஸ்கரனுக்கும் ஒரு மோதல், அதற்கு பிறகு kamalhaasanுக்கும் shankarுக்கும் ஒரு உரசல். படம் வந்து ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இரநூறு கோடி ரூபா ஒரு திட்டம், பட்ஜெட் வந்து திட்டமிட்டு கிட்டத்தட்ட இப்போ நெருங்கி சினிமா சேனல் நேயர்கள், பார்வையாளர்கள், சந்தாதாரர்கள், இந்த காணொலியை பார்த்து கமெண்ட் போடுபவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இது என்னுடைய முதல் காணொலி இந்த சேனலில். அடிக்கடி இந்த சேனல் மூலியமாக உங்களோட அடிக்கடி தொடர்பு கொள்கிறேன், பேசுகிறேன். பல விஷயங்களை பேசுவோம். சினிமா சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக சினிமா தான் இப்போ ரொம்ப டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. அதனால் அதை பற்றி பேசுவோம். இப்போது லேட்டஸ்ட்டாக ஒரு உள்ள நான் சங்கதியிலேருந்து ஆரம்பிப்போம், ஆரம்பித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியன் டூ வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு மேலான தயாரிப்பு. பல ஆரம்ப பல கட்ட பிரச்சனைகள், அந்த ஷூட்டிங்கில் அந்த விபத்துகள், அந்த விபத்துகளால் ஏற்பட்ட தடங்கள், அதற்கு பிறகு கொரோனா தடங்கள், கொரோனா தடங்களுக்கு முடிஞ்சு டைரக்டர் shankarுக்கும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் lyca சுபாஸ்கரனுக்கும் ஒரு மோதல், அதற்கு பிறகு kamalhaasanுக்கும் சுபாஸ்கரனுக்கும் ஒரு மோதல், அதற்கு பிறகு kamalhaasanுக்கும் shankarுக்கும் ஒரு உரசல். இந்த மூணு மூணு திக்குலையும் வந்து போட்டு மாற்றி மாற்றி சுற்றி அடித்து ஒரு வழியாக முடிஞ்சு பஞ்சாயத்தாகி, அந்த பஞ்சாயத்தை முன்னின்று நடத்தியவர் வந்து ரெட் ஜெயண்டினுடைய ஓனர், நடிகர், இப்பொழுது எம்எல்ஏவாக இருக்கிற, எம்எல்ஏ அமைச்சராக இருக்கிற சகோதரர் உதயநிதி அந்த பஞ்சாயத்தை முடிச்சு. அது வந்து kamalhaasanுக்காக இவ்வளோ பெரிய தயாரிப்பு, ஒரு பெரிய நிறுவனம், பெரிய தயாரிப்பு, பெரிய ஒரு நல்ல ஒரு படம். அதனால் அந்த படம் கைவிட்டு போயிடக்கூடாது, நின்று போயிடக்கூடாது. அவர் பஞ்சாயத்து பண்ணி ஆரம்பித்தாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஐந்து வருடம் முழுமையாக முடிஞ்சிருச்சுன்னு வைங்க. இதில் என்னன்னா, அந்த படம் வந்து ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரநூறு கோடி ரூபா ஒரு திட்டம், பட்ஜெட் வந்து திட்டமிட்டு kamalhaasan மூலம் மற்ற shankar, மற்ற நடிகர் நடிகைகள் ஷூட்டிங் இல்லாமல் ஒரு இரநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த படத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுபாஸ்கரன் ஆரம்பித்தார். அதற்கு பிறகு இப்போ நான் ஒரு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பல தடங்கல்கள், சிக்கல்கள், பஞ்சாயத்துகளுக்கு பிறகு ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட இப்போ நெருக்கி வந்து ஐநூறுலேருந்து அறநூறு கோடி ரூபாய் வந்து நிற்கிறதா kollywoodல ஒரு பெரிய அளவு பரபரப்பு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதில் வந்து முக்கியம் என்னன்னா, அந்த படத்தில் ஏற்கனவே கமிட் ஸ்டார்ட் பண்ணும்போது கமிட் ஆகி ஒரு பல நாட்கள் ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்ட விவேக் அவர் இறந்து போயிட்டார், மனோபாலா இறந்து போயிட்டார். இந்த படத்தில் இந்தியன் முதல் பாகத்தில் போலீஸார் போலீஸ் அதிகாரியாக நடித்து அந்த இந்தியன் தாத்தாவை அரெஸ்ட் பண்ணக்கூடிய போலீஸ் அதிகாரியாக வர நெடுப்பட்டி வேலு மலையாள நடிகர், அவர் அந்த ரெண்டாம் பாகத்தில் இருக்கார். இப்போ வந்து மூணு முக்கியமான கேரக்டர்லாம் இறந்து போயிருக்கு. அதன் பிறகு பல விஷயங்கள், ராகுல் பிரீசிக்கு கல்யாணம், காஜல் அகர்வாலுக்கு கல்யாணம். அந்த காஜல் அகர்வாலுக்கு கல்யாணம் ஆகி அதனுடைய குழந்தைய மூணு வயசாகி பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி பல இதில் போச்சு. ஐநூறுலேருந்து அறநூறு கோடி ரூபாயில் வந்து பணம் வந்து நிற்கிது. இந்த வந்து இதற்கு தகுந்த வந்து வியாபாரம் பண்ணி ஆகணும். வியாபாரம் பண்ணினால்தான், ஏன்னா அதுக்காகத்தான் வந்து தமிழகத்தை பொறுத்தளவு, தமிழ்நாட்டில் பொறுத்தளவு ரெட் ஜெயிண்ட் தான் முழுக்க முழுக்க அவனுடைய விநியோக உரிமை எல்லாம். ஏன்னா அவங்க வந்து ஒன் ஆஃப் the partner படத்துடைய தயாரிப்புல அவங்களும் சரி பாதி இருக்கிறாங்க. ரெட் ஜெயிண்ட் இருக்குது, lyca ப்ளஸ் ரெட் ஜெயிண்ட் தான் பேனர்லேயே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் வந்து ரெட் ஜெயிண்ட் படம் வருது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திரையரங்கமும் வந்து முழுக்க முழுக்க ரெட் ஜெயிண்ட்டுடைய அவங்களுடைய இதில் தான் இருக்குது, அவங்களுடைய கைவசம் தான் இருக்குது. கைவசம்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய பாச பிணைப்பில் இருக்குது. வந்து அவங்க சொல்கிறதா அவங்க படம் வரும்போது வேறு எந்த படத்தையும் வந்து திரையரங்கு உரிமையாளர் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அது எல்லாமே இந்த தமிழ் திரையுலகமே தெரிஞ்ச கதை தான். இப்போ த தமிழ்நாடு பொறுத்தளவு ரெட் ஜெயிண்ட் வந்து என்னுடைய முழுக்க அவங்களுடைய மேற்பார்வையில் ரிலீஸ் ஆகி ரிலீஸ் தான் பண்ண போகிறாங்க. இப்போ அவங்க போட்ட பட்ஜெட் அவங்களுடைய சரிபாதி அமௌண்ட் போடும்போது அதனுடைய கலெக்ஷன், அந்த கலெக்ஷன் வந்தது போக அதற்கு பிறகுதான் வந்து நீங்கள் மிச்சம் வர்ற வருமானம் தான் lycaவுக்கு போய் சேரும். இது ஒரு வகையான ஒரு வியாபாரம் இங்கே இருக்குது. இதே மாதிரி கேரளா, ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க ரைட்ஸ் வாங்கிக்கிறாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ன்றது அங்கே பெரிய மெகா நடிகர்கள் வச்சு படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனம். அதை பற்றி அங்கே உள்ள வியாபாரம் நடத்துறது. இப்போ இதில் என்னென்னா சுபாஸ்கரன் வந்து முழுக்க வெளிநாட்டு, அதாவது Singapore, Malaysia, Dubai, America, London இந்த மாதிரி தமிழர்கள் வாழ்கிற நாடுகளில் இருக்கிற எல்லா தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் எல்லாமே அவர் ரிலீஸ் பண்ணுற உரிமை வந்து நேரடியாக அவர் lycaவே கையில் எடுத்துட்டார். இதை வந்து வேற ஒரு விநியோகத்துக்கு விநியோக நிறுவனத்துக்கு கொடுக்காம இவர் முழுக்க இவருடைய நேரடி மேற்பார்வையில் தான் அந்த படமே ரிலீஸ் ஆகுது. ஏன்னா அவங்க இப்போ பட்ஜெட்டை எடுத்தாங்கன்னா அதனால இந்த முயற்சியை வந்து இவர் இந்த இந்த படத்தை தான் எடுத்திருக்கிறார் சுபாஸ்கரன். அப்போ இவர் எடுத்து தேட்டர்களுக்கு கொடுக்கும் போது அந்த பெர்சன்டேஜ் சில விஷயங்கள் பேசுவார், அது அவருடைய கணக்கு வேற. ஆனாலும் முழுக்க முழுக்க வெளிநாட்டு விநியோகம் வந்து lyca சுபாஸ்கரனுடைய நேரடி மேற்பார்வையில் அவங்க lycaவே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதற்குண்டான அக்ரிமெண்ட்டுகள்லாம் பக்காவாக இருக்குது. பொதுவாக இது வந்து அக்ரிமெண்ட்டு அப்படிங்கும்போது எந்த விதமான ஒரு சீட்டிங்லாம் இருக்க முடியாது, இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா kamalhaasanஐ பொறுத்தளவு அவருடைய சம்பளத்தை வந்து எப்பயுமே வெள்ளையில் வாங்கி தான் பழக்கம். அவர் வந்து ஒயிட்டில் வாங்கக்கூடிய ஹீரோ, இந்தியாவிலே வந்து பிளாக்ல வாங்காத ஒரே ஹீரோ அவர் தான். என்ன சம்பளமோ அதுக்கு உண்டான அக்ரிமெண்ட்டு, அதுக்கு உண்டான செக்கு, இது எல்லாமே டிரான்சாக்ஷன் பூராமே வந்து சட்டப்பூர்வமாகவும் வருமான வரி ஏய்ப்பு இல்லாமல் தான் அவர் பண்ணுவார். அதனால் அவரை பொறுத்தளவு இந்த வரி ஏய்ப்புகளுக்கோ மோசடிகளுக்கோ சட்ட மீறல்களுக்கோ இடம் இருக்காது. அதை மீறி இந்த போட்ட பட்ஜெட்டை மீறி அவர்கள் படத்தை விற்று அதற்கு பிறகு அதில் லாபம் பார்த்து அந்த லாபத்திற்கு அந்த லாபமும் கொஞ்சம் ஒரு திருப்திகரமான லாபமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் முழுக்க முழுக்க shankar, kamalhaasan, Subaskaran எல்லாருமே வந்து தீவிரமாக களமிறங்கி இன்னைக்கு வரைக்கும் நாலு கழிச்சு ரிலீஸுங்கிறதுனால இன்னைக்கு வரைக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் கடுமையான ஒரு முயற்சியிலையும் போராட்டத்தில் தான் இருக்கிறாங்க. இது எதுனா இதனுடைய தொடர்ச்சி, அதாவது இந்தியன் வியாபாரத்தினுடைய நீட்சி, தொடர்ச்சி, அதன் பிறகு உண்டான லாபம், இதை வைத்து தான் உங்களுக்கு வந்து அஜித்துடைய விடாமுயற்சி அந்த படத்தினுடைய தலையெழுத்தை இருக்கு அப்படின்றதான் இப்போ வந்து லேட்டஸ்டான ஒரு டாக் வந்து இப்போ kollywoodல ஓடிக்கிட்டு. ஏன்னா அந்த விடாமுயற்சி வந்து ஆக்சுவலாக பார்த்தா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி மே ஒன்றாம் தேதி அஜித்தினுடைய பிறந்த நாள் அப்போவே அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டிய திட்டத்தில் தான் ஆரம்பித்தது. அப்புறம் அது முழுக்க முழுக்க அஜர்பைஜானில் அந்த ஷூட்டிங், படத்தினுடைய ஷூட்டிங் வந்து தொண்ணூறு சதவீத படப்பிடிப்பு வந்து அஜர்பைஜான் நாட்டில் அப்படிங்கும்போது, அஜர்பைஜான் நாட்டில் வந்து படப்பிடிப்புங்கும் போது நம்ம நாட்டை விட வந்து பத்து மடங்கு அங்கே வந்து ஷூட்டிங் காசு செலவு அதிகம். நம்ம நாட்டில் வந்து ஒரு யூனிட் வெளியே போய் கேமரா யூனிட்லேருந்து எல்லாம் போயிட்டு வந்தால் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபா ஆகுதுன்னா அங்கே வந்து ஐம்பது லட்ச ரூபா செலவு, ஐம்பது லட்ச ரூபா ஆகுது. கிட்டத்தட்ட அந்த வகையில் நூறு கோடி ரூபா ஷூட்டிங் மட்டும் செலவாயிருக்கு. இது போக அஜித் சம்பளம், டைரக்டர் சம்பளம், மற்ற கேமராமேனு, எடிட்டரு, மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள், மற்ற நடிகர்கள், நடிகைகள், இது ஒரு சம்பளம் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு, அதுவும் முந்நூற்றம்பது நானூறு கோடி ரூபா ஒரு திட்டத்தில் வந்து இருந்தது. அது குறிப்பிட்ட அந்த மாதம் வந்து ரிலீஸ் ஆகிருந்துச்சுன்னா ஒரு வேளை அவர் வந்து சுபாஸ்கர் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முயற்சி பண்ணியிருப்பார். அதனால் அஜித் சில அஜித்தினுடைய கொஞ்சம் போக்குமாக்குத்தனம், அவர் கார் ரேஸு, பைக் ரேஸு, அப்புறம் அங்கே எங்கேயாவது ஒரு டென்ட் அடிச்சு போய் உட்காந்துக்கிறது அப்படின்னு சொல்லி அவருடைய போக்குமாக்குத்தனமாக அது இல்லை, அது கோளாறா இல்லை அது என்ன வகையான ஒரு நடவடிக்கை நமக்கு தெரியல. அது கொஞ்சம் டிலே ஆனோம்னா அதுக்கு பிறகு அந்த இது நடந்துட்டு இருக்கும்போது அவர் இன்னொரு படம் குட் பேட் அக்லின்னு ஒரு படத்தில் சைன் பண்ணி தெலுங்கு கம்பெனிக்கு கொடுத்து அந்த படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் கமிட் ஆகி அது வர்ற இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு ரிலீஸ்ன்னு அனௌன்ஸ்மெண்ட்டோடய அந்த படம் ஆரம்பித்தாங்க. இப்போ ஆரம்பித்து நாட்கள் போயிடுச்சுன்னு ஒரு அஞ்சு மாதம் தான் இந்த டிசம்பர் வரப்போகுது. இப்போ அது எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு கொண்டு வருவாங்களா என்னன்னு தெரியாது.
எதுக்கு நம்ம அதை சொல்ல வரோம்னா, இந்தியன் டூனுடைய வசூலும் யா அது லாபத்தினுடைய இதை வச்சு தான் விடாமுயற்சியை விடுறதா இல்லை வந்து தொடர்றதா தொடர்ந்து கொண்டு போகிறதான்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் வந்து சுபாஸ்கரன் இருக்கிறார். எனக்கு என்னமோ வந்து இந்தியன் டூ நம்ம வந்து எல்லா எல்லா வகையான படமும் எல்லாருடைய உழைப்பு, பல இந்தியாவில் த தலை சிறந்த நடிகர் kamalhaasan, தலை சிறந்த இயக்குனர் shankar, இதெல்லாம் நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து குறையாக சொல்ல வரல. எல்லாருமே பொதுவாக இருக்குது. அது அஞ்சு கோடி ரூபா படமாக இருந்தாலும் ஐம்பது கோடி ரூபா படமாக இருந்தாலும் சரி, அது நல்லபடியாக ஓடணும், போட்டு படம் போட்ட தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம வந்து நினைக்கக்கூடிய ஆள். அது மாதிரி இந்தியன் டூ தப்பு பண்ணாது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து ஒரிஜினல் பான் இந்தியா படம்ன்ற டைப்பில் வருது. இந்தியா முழுக்க வந்து இந்த கதை வந்து பயணிக்கிறதாகவும் பயணிக்குது. லஞ்சம், ஊழல், இப்போ இருக்கிற மோடி சர்க்காருடைய சித்து விளையாட்டு, வந்து நீட்டு விஷயங்கள், வேலையில்லா திண்டாட்டம், இது எல்லாமே சட்டையரிங்காக படத்தில் இருக்குது. அப்படின்னால இப்போ வந்து ஹிந்தியிலையும் தெலுங்குலையும் டைட்டில் மாற்றிருக்காங்க, டப்பிங் வந்து பண்ணியிருக்காங்க. கர்நாடகாலையும் கேரளாலையும் நேரடியாக தமிழில் ரிலீஸ் ஆகுதுதான் சொல்கிறாங்க. ஹிந்தியில் வந்து இந்துஸ்தானி டூ அப்படின்னும், ஆந்திராவில் வந்து தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் பாரதிய டூ அப்படின்ற தெலுங்கு வெர்ஷன்லேயே ரிலீஸ் ஆகுது. பெரும்பாலும் இது வந்து தப்பு பண்ணாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை வச்சு தான் வந்து விடாமுயற்சியினுடைய அந்த படத்தினுடைய தொடர்ச்சி தொடருமா, இன்னொரு இன்னொரு கம்பெனிக்கு மாற்றி விட்டு போகிறதா, இல்லை மொத்தத்துக்கு அதை விடாமுயற்சியை கைவிடுறதா அப்படின்ற ஒரு சூழல் வந்து இந்தியன் டூ தான் தீர்மானிக்கும்.